வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிவைன் கார்டன்ஸ். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தச்சூர் கூட்டு ரோடு. அது வந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து 13 கிலோமீட்டரில் இருக்குது. இது எங்கே கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அது பக்கத்து காம்பவுண்டே இது இங்கே இருக்குங்க. பக்கத்துலேயே டிவைன் கார்டன்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஸ்ரீ ஆந்திரா கலா ஸ்ரவந்தி ப்ரோக்ராம் வந்து தெலுங்கு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் இங்கே நடக்குதுங்க. இந்த ப்ரோக்ராமில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க வந்து அண்ணா நகர் டெப்போவில் வந்து 7:15க்கே அசம்பிள் பண்ண சொல்லிட்டாங்க. அங்கேருந்து தான் பஸ்ஸு கிளம்புது இன்றைக்கி நடக்கிற கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு. இது வந்து நியர்பையாக 1 hour ஆயிடுச்சுங்க அங்கே ரீச் பண்ணுறதுக்கு. இது என்ன ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வந்து தெலுங்குக்காரவங்களுக்கு ஆல்ரெடி பிறந்துச்சுங்க. தமிழ் அவங்களுக்கு வந்து 17ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுதுனால கார்த்திகை மாதம் பூஜைங்க. இங்கேருந்து உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து விநாயகர் சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருந்தது. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்கும் அங்கே இருந்தது. அங்கே அப்படியே பச்சை பச்சைன்னு அந்த எல்லாமே மரம் அதெல்லாம் இருந்ததுனால வியூ வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் பெருசாகவும் அங்கே இருந்ததுனால நல்லா இருந்தது. இப்போ வந்து அங்கே என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வந்து எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸுங்க. அதுக்கப்புறமா டிஃபன் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா வடை, idli, பூரி, பொங்கல், idli க்கு வந்து chutney, கார chutney, sambar அதெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க டிஃபன் எல்லாம். இப்போ வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக பூஜை நடந்ததுங்க.
రామం శ్రీరామం భూయో భూయో నమామ్యహం. సర్వమంగళ మాంగళ్యే శివే సర్వార్థ సాధికే శరణ్యే త్ర్యంబకే దేవి నారాయణి నమోస్తుతే. మాతా పితృభ్యా నమో నమః. అందరూ కూడా అమ్మా నాన్నకి దండం పెట్టుకోండి. మాతా పితృభ్యా నమో నమః. గురుభ్యో నమః. జగద్గురుభ్యో నమః. లక్ష్మీనారాయణాభ్యాం నమః. ఉమామహేశ్వరాభ్యాం నమః. వాణీ హిరణ్యగర్భాభ్యాం నమః. శచీపురందరాభ్యాం నమః. అరుంధతి వశిష్టాభ్యాం నమః. రుక్మిణీ కృష్ణాభ్యాం. ప్రత్యక్ష దీపం దర్శయామి. సూర్య చంద్ర అగ్ని స్వామివారికి మూడు నేత్రాలు. బోలో గణేష్ భగవానికి నమః. పార్వతీ పతయే హర హర మహాదేవ్. ప్రపద్యామి సత్యో జాతాయ why నమో నమః. భవే భవేనాతి భవే భవస్వమాం భవోద్భవాయ నమః. శివాయ శ్రీమన్మహాదేవాయ నమః. ఓం నమః సోమాయ చ రుద్రాయ.
నమస్తామ్రాయ కారుణాయ నమః.
இப்போ இங்கே என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குன்றதை நீங்கள் லைனாக பாருங்கள். இங்கே வந்து சில்ட்ரன்ஸுக்கு எல்லாமே கேம் எல்லாம் இருக்குங்க. அதுக்கப்புறமா பெரியவங்களுக்கு கப்புள்ஸு கேமு அந்த மாதிரி கேம் எல்லாம் நிறைய இங்கே கண்டக்ட் பண்ணாங்க. அங்கே வந்து வியூ நல்லா இருந்ததுனால நாங்களே அங்கே நிறையா ஃபோட்டோஸ் எடுத்து விட்டோங்க. சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் நிறைய கேம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. பலூன் கேம் எல்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆக்டிங் கேம் மாதிரி அவங்க சொல்கிறது வந்து பசங்க எல்லாமே பண்ணணும். அந்த மாதிரி யார் அவுட் ஆகிட்டே இருக்காங்களோ, யார் லாஸ்ட்டில் வராங்களோ அவங்க தான் வின்னர் சொல்லி சொன்னாங்க. சூப்பராக இருந்தது அந்த சில்ட்ரன்ஸ் கேமும். இந்த ப்ரோக்ராம் நாங்கள் போனதுக்கு காரணம் வந்து டெய்லியும் நம்ம வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாருமே ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு இருக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பாருங்கள், video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல்.
జై శ్రీరామ్, జై శ్రీరామ్, జై శ్రీరామ్, జై భీమ్, జై శ్రీకృష్ణ, జై శ్రీరామ్, జై భీమ్, జై శ్రీరామ్, జై భీమ్, జై భీమ్, జై శ్రీకృష్ణ, జై శ్రీరామ్, జై శ్రీరామ్, జై శ్రీకృష్ణ, జై శ్రీకృష్ణ, జై భీమ్, జై శ్రీకృష్ణ, జై శ్రీరామ్, జై భీమ్. వెంట వెంటనే చేయండి. outing.
இங்கே வந்து கோ பூஜையும் நடத்திருந்தாங்க, நல்லபடியாக முடிஞ்சுது. இங்கே வந்து ஒரு 2-3 ஸ்டால் போட்டு இருந்தாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு எல்லாருமே வந்து டாய்ஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா மில்லட் ஸ்டாலெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே வந்து கேம் எல்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து அந்த கேமில் வந்து கலந்துக்கிட்டோம். அது என்ன கேம் பார்த்திங்கன்னா தம்போலா. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக விளையாடுறேன். நாங்கள் இது வரைக்கும் விளையாடுனதே கிடையாது. நீங்கள் யாரெல்லாம் விளையாடி இருக்கீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கேம் இன்பிட்வீன்லேயே வந்து ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அந்த கெஸ்ட்டு யாருன்றதை நீங்கள் video ஸ்கிப் பண்ணாமல் போய் பாருங்கள். அவங்க யாருன்றது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேமில் வந்து நான் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தேங்க.
பார்த்தீங்கன்னா சினிமா நடிகை கஸ்தூரி மேடம் தான் வந்திருந்தாங்க. அவங்க கூட நின்று எங்கள் அம்மா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த கிளிப்பிங் தான் இதெல்லாம். அது ப்ரோக்ராம்லலாம் யாரெல்லாம் வின் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
ఇప్పుడు శ్రీనివాస్ గారు కావాలి.
இது என்ன கேம் பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸும் வந்து சர்க்கிளாக உட்கார சொல்லிட்டாங்க. பால் வந்து மியூசிக் போட்ட உடனே பால் எல்லாம் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மியூசிக் எப்போ ஸ்டாப் ஆகுதோ யார்கிட்ட அந்த பால் இருக்கோ அவங்க அவுட்டுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குலுக்கல் இது மாதிரி வச்சுருந்தாங்க. அது நம்ம பேப்பர் எடுத்தோன்னா அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கணும். எள்ளு போட்டிருந்தாங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கவங்க வெளியே போயிடணும். ஆர் போட்டிருந்தாங்கன்னா ரைட் சைடில் இருக்கவங்க வெளியே போயிடணும். இப்படியே எல்லாமே மைனஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் யார் 2 பேர் வந்தாங்களோ அவங்க வந்து வின்னர்ஸுன்னு தேர்ந்தெடுத்தாங்க. அவ்வளோதாங்க, இந்த கேம் முடிஞ்சுது. இந்த கப்புள்ஸ் கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முதுகு பின்னாடி வந்து பலூனை வச்சுக்கணுங்க. அந்த பலூன் வந்து கீழேயும் விழக்கூடாது, உடையவும் கூடாது. அது அப்படியே ஃப்ரண்ட்டில் யார் ஃப்ரண்ட்டில் போகிறாங்களோ பின்னாடி ஒய்ஃப் வந்தாங்கன்னா அவங்க அப்படியே முன்னாடி அப்படியே போயிட்டு அந்த பேலன்ஸ் பண்ணிவிட்டு அந்த டார்கெட் லைன் அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க தான் வின்னருங்க.
இந்த video வை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கேமு எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
ఇక్కడ అదా ఏడో ఓరు వస్తారు ఫస్ట్ ఆ లైన్ ఎంత ఉండదు మేడం, కొంచెం వెనకాల రండి, కొంచెం వెనకాల రండి. ఓ పాప దూరంగా వచ్చే, పాప దూరంగా వచ్చే. ఉండండి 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 మీరు. అవును, చేయి పట్టుకున్న వాళ్ళు డిస్క్వాలిఫైడ్. చేయి పెట్టినారంటే డిస్క్వాలిఫైడ్. చేయి పెట్టినారంటే డిస్క్వాలిఫైడ్. చేయి పెట్టినారంటే డిస్క్వాలిఫైడ్. చేయి పెట్టినారంటే డిస్క్వాలిఫైడ్. 1 2 1.
இந்த கேமும் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸுக்கு தாங்க. ஒரு பக்கம் வந்து ஹஸ்பண்ட் நிற்கணும், இன்னொன்று ஆப்போசிட் சைடில் வந்து ஒய்ஃப் நிற்கணும். இப்போது ஒருத்தவங்க கழுத்தில் வந்து அவங்க மாலை போட்டுடுவாங்க. மியூசிக் ஸ்டார்ட் ஆன உடனே மாலையை வந்து கப்புள்ஸாக மாற்றிக்கணும். இப்போ ஒய்ஃபு வச்சுருந்தாங்கன்னா போய் ஹஸ்பண்ட்க்கு மாற்றிட்டு பக்கத்தில் இருக்க ஜென்ஸுக்கு அவங்க கொடுத்துட்டா அப்படியே அவங்க ஒய்ஃபு ஹஸ்பண்ட்க்கு அப்படியே மாற்றி மாற்றி போட்டுடணும். அந்த மியூசிக் எப்போ ஸ்டாப் ஆகுதோ அந்த யார் கழுத்தில் அந்த மாலை இருக்கோ அந்த கப்புள்ஸே வந்து அவுட் ஆகிடுவாங்க. அவங்க வந்து வெளியே வந்துடணும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் யார் வின்னருன்றதை பாருங்கள். அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த ப்ரோக்ராமில் எந்த கேம் பிடிச்சிருக்கோ அது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிது. இன்னொன்று வந்து யார் வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யார் வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பக்கெட்டு பிடிச்சிக்கணும், இன்னொருத்தவங்க வந்து பால் எடுத்துக்கணும்.
ఎత్తు.
ஃப்ரண்ட்டில் போயிட்டு பின்னாடி திரும்பிட்டு அந்த பாலை வந்து தூக்கி போடணும். அந்த பால் தூக்கி போடும்போது வந்து அந்த பக்கெட்டில் வந்து கேட்ச் பிடிக்கணும்.
Second prize Sridevi Srinivasarao. Sridevi
அப்படி யார் கேட்ச் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு 3 ரவுண்ட் அப்படி போயிட்டே இருந்தது.
MS Naidu sponsor 3 grams.
கடைசியாக யார் வின்னுன்றது அவங்களுக்கு வந்து 2 பேரை சூஸ் பண்ணுவாங்க.
MS Naidu.
அந்த 2 பேருக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸும் செகண்ட் ப்ரைஸும் கொடுப்பாங்க. அந்த போட்டியும் நடந்ததுங்க.
Tarun and Lakshmi exchange the ground.
அங்கே எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். நீங்களும் இந்த video பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். 4:30 மணிக்கு எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சிச்சுங்க. அப்புறமா காலையில் ஏறின பஸ்லேயே ரிட்டர்ன் கொண்டு வந்து எங்கே ஏறணுமோ அங்கேயே இறக்கி விட்டாங்க. இந்த பொழுது வந்து ரொம்ப சந்தோஷமாக எந்த டென்ஷனும் இல்லாமல் மன நிறைவாக முடிஞ்சுதுங்க.